மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்ற RCB அணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. சமீபத்தில் முடிந்த இறுதிப் போட்டியில் ஸ்மிருதி மந்தனா தலைமையிலான RCB அணி டெல்லியை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது. IPL தொடரில் RCB அணி கோப்பை வெல்லாத நிலையில் மகளிர் அணி கோப்பையை வென்றது RCB ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் சாம்பியன் பட்டம் வென்ற RCB மகளிர் அணிக்கு சின்னசாமி மைதானத்தில் பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோப்பையை ஏந்தியபடி கேப்டன் ஸ்மிருதி மந்தனா சக வீராங்கனைகளுடன் மைதானத்திற்குள் நுழைந்தபோது விராட் கோலி உள்ளிட்ட RCB வீரர்கள் இருபுறமும் திரண்டு நின்று கார்ட் ஆஃப் ஆனர் முறையில் வரவேற்பு அளித்தனர்.
Bengaluru, hey Bengaluru, purple cap ನಮ್ಮದು, ಆರೆಂಜ್ ಕ್ಯಾಪ್ ನಮ್ಮದು, ಫೇರ್ ಪ್ಲೇ ಅವಾರ್ಡ್ ನಮ್ಮದು, ಎಮರ್ಜಿಂಗ್ ಪ್ಲೇಯರ್ ಅವಾರ್ಡ್ ನಮ್ಮದು, ಮತ್ತೆ ಕಪ್ಪು ಕೂಡ. ನೀವು ಸ್ಮೃತಿನ ಕೇಳಿದ್ರಲ್ಲ, you heard Smriti in the presentation ಅಲ್ಲ. ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ಮದೇ ಅಲ್ಲ, ಈ ಸಲ ಕಪ್ಪು Left, right, left, right, left, right, left, right.
பின்னர் மைதானத்தில் நிரம்பி வழிந்த ரசிகர்கள் முன்னிலையில் வீராங்கனைகள் கோப்பையை ஏந்தியபடி வலம் வந்தனர். அப்போது ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மிகுந்த மிகுந்த உற்சாகத்துடன் கூச்சலிட்டனர். மேலும் தங்களின் செல்போன்களில் விளக்குகளை ஒளிரவிட்டு ரசிகர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.